Hello students, I am Antony. நம்ம tenth mathematics numbers and sequencesல example two point nine நம்ம பார்க்க போகிறோம். Is seven into five into three into two plus three a composite number அப்படின்னு கேட்குறாங்க. Justify your answer. Okay, இந்த கொடுத்துருக்கிற நம்பர் என்பது ஒரு பகு எண்ணா அப்படின்னு உங்களுக்கு கேட்குறாங்க. சரி, இப்போ நம்ம ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், அந்த கேல்குலேஷன் ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை எடுத்து எழுதிக்கோங்க. What the given equation? Okay, seven into five, okay, into three into two, okay, plus what உங்களுக்கு த்ரீ. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா seven into five into three into two இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு ஒரு செட்டு, த்ரீங்கிறது ஒரு செப்பரேட் நம்பர். ஓகே, இப்போ இதில் நம்ம என்ன பண்ணலாம்? ஓகே, இது நம்ம த்ரீ வந்து காமனாக வெளியே எடுக்கலாம். ஓகே, த்ரீ நீங்கள் காமனாக வெளியே எடுத்தீங்கன்னா, ஓகே, ஃபஸ்ட்டில் வந்து உங்களுக்கு balance seven, okay, five, then what two plus இங்கே த்ரீ இங்கே எடுத்துட்டீங்க, அப்போ மீதி பேலன்ஸ் வந்து உங்களுக்கு ஒன்றா இருக்கும். சரி, இப்போ இந்த செவன் ஃபைவ் டூ இது டூக்கு எதை ஒரு செட்டு, ஒன்றுங்கிறது செப்பரேட்டு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பொட்மாஸ் ரூல் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, அது என்னது பொட்மாஸ் ரூலு கவனிங்க. Yes, okay, we are going to use here what? Okay, BODMAS. பிங்கிறது ப்ராக்கெட்டு, ஓங்கிறது ஆஃபு, டிங்கிறது டிவிஷன், எம்ங்கிறது மல்டிப்ளிகேஷன், ஏங்கிறது அடிஷன், எஸ்ங்கிறது சப்ட்ராக்ஷன். அப்போ இங்கே வந்து என்னென்ன விஷயங்கள் வருது? மல்டிப்ளிகேஷனும் அடிஷனும். அப்போ மல்டிப்ளிகேஷன் அண்ட் அடிஷன். ஓகே, இதில் வந்து எது ஃபஸ்ட் லெட்டர் உங்களுக்கு? எம். அப்போ ஃபஸ்ட் நம்ம மல்டிப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்ம ஆட் பண்ணணும். சரியா? அப்போ three into seven five are thirty five, thirty five into two will be getting what உங்களுக்கு செவன்ட்டி, செவன்ட்டி ப்ளஸ் உங்களுக்கு ஒன்று. Okay, next we can add the number. Okay, three into okay seventy plus one will be getting what? Okay, seventy ஒன்று. இதை நம்ம எப்படி எழுதலாம்? ஓகே, த்ரீ இன்ட்டு உங்களுக்கு செவன்ட்டி ஒன்று. ஓகே, அப்போ நம்ம கொடுத்துருக்கிற நம்பர் வந்து என்னது? Seven into five into three into okay two plus what three. இது நம்ம product of two prime factors. Okay, இங்கே பார்த்தீங்கன்னா three and seventy one. Okay, ரெண்டுமே வந்து ப்ரைம் நம்பர் இல்லையா? அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? Since given number can be factorized in terms of two primes, therefore yes, the given number is a composite number அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, அது நம்ம தமிழில் நம்ம சொல்லணும்னாக்க ஓகே என்ன சொல்லுவோம்? ஓகே, கொடுக்கப்பட்ட எண்ணானது இரு பகா எண்களின் பெருக்கற்பலனாக காரணிப்படுத்தப்படுவதால் ஆம், கொடுக்கப்பட்ட எண் ஒரு பகு எண்ணாகும். சரிங்களா? Okay, thank you.